காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் ஆறு, பாகம் இரண்டு. சுனந்தை மிக புகழை உடையவனும் பரிசுத்தமான குலத்தில் பிறந்தவனும் சூரசேன தேசாதிபதியுமான சுஷேணனை குறித்துக் கூறினாள். சாந்தமான முனிவரின் ஆசிரமத்தில் இயற்கையிலே பகைமையுள்ள சிங்கம், யானை முதலிய மிருகங்களும் தங்கள் பகைமையை விட்டு நேசப்பான்மையுடன் உலவும். அதுபோல பல யாகங்களை முறைப்படி செய்துள்ளவரும் நீப வம்சத்தில் பிறந்தவருமான சுஷேணரிடம் உயர்ந்த அறிவு முதலிய குணங்கள் குடிகொண்டிருக்கின்றன. நற்குணங்கள் அனைத்தும் ஒருவரிடம் நிலை பெற்று இரா. அவ்வாறின்றி இவ்வரசரிடத்தில் எல்லா குணங்களும் குடிகொண்டிருக்கின்றன. நீபன் இவன் இதிகாசத்தில் பிரசித்தனான ஒரு அரசன். இவன் மிகுந்த பராக்கிரமம் உடையவனாயிருந்ததால் இவ்வம்சம் இவனது பெயரால் அழைக்கப்படுவதாயிற்று. இவ்வரசர் சந்திரனுடையது போன்ற குளிர்ந்த நோக்கையும் சூரியனுடைய காந்தி போன்ற பிரதாபமும் பெற்றுள்ளார். ஆனால் குளிர்ந்த தன்மை தம்மைச் சேர்ந்தோரிடம் காட்டப்படுகின்றது. வெம்மை தமது பகைவர்களிடம் காட்டப்படுகின்றது. அதன் பயனாக பகைவர்களின் நகரங்கள் அழிக்கப்பட்டு அந்நகர மாளிகைகளில் புற்கள் முளைத்துள்ளன. இந்த சுஷேணர் பல மனைவியரை உடையவர். இவர் அவர்களுடன் யமுனையில் ஜலக்கிரீடை செய்வார். இவரது மனைவியரின் மார்பில் பூசியுள்ள சந்தனம் அக்காலங்களில் யமுனையின் ஜலத்தினால் அலம்பப்பட்டு அதனுடன் கலக்கின்றது. வெண்மையான சந்தன ஜலத்துடன் கலந்த கருத்த ஜலமுடைய யமுனா நதி மதுரையிலேயே கங்கையுடன் கலந்துவிட்டது போல் காணப்படுகிறது. அவ்வளவு பெரிய அந்தப்புரமும் செல்வமும் சுகானுபவத்தில் உற்சாகமும் உடையவர் இவ்வரசர். யமுனையின் ஜலம் கருத்த தோற்றமுடையது. கங்கையின் ஜலம் வெண்ணிறமுடையது. உண்மையில் மதுரைக்கும் கிழக்கிலுள்ள பிரயாகையில் யமுனை கங்கையுடன் சேருகின்றதாயினும் வெண்ணிற சந்தன நீருடன் கலந்த யமுனை மதுரையில் இருக்கும் பொழுதே கங்கா பிரவாகத்துடன் சேர்ந்தது போன்ற தோற்றமுடையதாகின்றது. கலிந்தம் என்ற மலையில் தோன்றியதால் கலிந்த கன்யா என்ற பெயரை யமுனை பெற்றது. கன்யா என்றால் மகள். சுஷேணர் காளியன் என்னும் பாம்பினால் கொடுக்கப்பட்ட ஒளி மிகுந்த ரத்தினத்தை தமது மார்பில் அணிந்திருக்கிறார். அந்த ரத்தினம் விஷ்ணு அணிந்திருக்கும் கௌஸ்துப ரத்னத்தை விட பிரகாசமுடையது. சிறந்த ரத்னம் அணிந்துள்ள இக்காரணத்தால் விஷ்ணுவும் இவரை பார்த்து வெட்கப்படும்படியான அழகுடையவராக இருக்கின்றார். காளியன் என்ற சர்ப்பம் முதலில் சமுத்திரத்தில் இருந்த ரமணகம் என்ற தீவில் வசித்து வந்தது. பின் கருடனுடன் பகை கொண்டு அவனுடன் சண்டையிட்டு தோல்வியுற்றது. கருடனிடம் பயந்து சூரசேன நாட்டிற்கு அருகில் யமுனை நதியில் மறைந்து வாழ்ந்தது. சௌபரி முனிவரின் சாபத்தினால் கருடன் அவ்விடத்திற்கு வர முடியாது இருந்தது. யமுனையில் வாழ தனக்கு அனுமதியளித்தமைக்காக காளியன் ஒளி பொருந்திய ஒரு ரத்தினத்தை சுஷேணனுக்கு பரிசாக அளித்தது என்பர். இந்த சுஷேண ராஜருக்கு சொந்தமானது பிருந்தாவனம். அது குபேரனுடைய உத்தியான வனமாகிய சைத்திர ரதத்தை த்திற்குச் சிறிதும் தாழாதது. இவ்வரசரை மணந்து உனது செழித்த யௌவனத்தின் பயனை நீ பிருந்தாவனத்தில் புஷ்ப சயனங்களிலே அனுபவிக்கலாம். இந்துமதியின் சௌந்தரியம், சௌகுமாரியம், யௌவன சம்பத் இவைகளுக்கு பிருந்தாவனமும் புஷ்ப சயனமுமே ஏற்றவை என சுனந்தை குறிப்பிடுகிறாள். கோவர்த்தனம் என்ற மலை இவரது ராஜ்யத்தில் உள்ளது. அம்மலையின் குகைகளின் அருகிலுள்ள பாறைகளின் மீது மழை நாட்களில் மழைத் துளிகள் பட்டதும் அங்குள்ள ஔஷதிகளால் ஒரு வகையான வாசனை உண்டாகும். அப்படிப்பட்ட பாறைகளில் அமர்ந்து நீ மயில்கள் ஆடுவதை பார்க்கலாம். பெரிய நதிகள் எல்லாம் சமுத்திரத்தை அடைகின்றன. ஆகவே அவை செல்லும் வழியில் அழகிய உயர்ந்த மலைகள் எதிர்ப்படினும் அவற்றோடு நின்று விடுவதில்லை, சமுத்திரத்தையே அடைகின்றன. அதைப்போல் அஜ மகாராஜனை மணக்க வேண்டிய இந்துமதி சுனந்தையால் காண்பிக்கப்பட்ட அரசர் எவரையும் கண்டு நில்லாமல் மேலே சென்றாள். சுஷேணனை இந்துமதி வரிக்காமைக்குக் காரணம் என்ன? குணக்குறைவு அன்று. அவளை வேறொருவனுக்காகப் படைத்திருக்கும் பொழுது சுஷேணனுக்கு எப்படி அவள் மனைவியாக முடியும் என்ற கேள்வியே இதற்குப் பதிலாகிறது. சாகர காமினி என்னும் பதம் இந்துமதிக்கு விசேஷணமாகக் கொண்டால் சகர வம்சத்தில் பிறந்தவனான அஜனை அடையப் போகின்றவள் என்ற பொருளும் தொனிக்கின்றது. புஜங்களில் கேயூரங்களை அணிந்தவனும் பகைவர்களை வெற்றி கொண்டவனுமான கலிங்க தேச அரசன் ஹேமாங்கதனது சமீபத்தில் அழகிய இந்துமதி சென்றதும் சுனந்தை இவ்வாறு கூறினாள். மகேந்திர மலையைப் போன்ற பலத்தை உடைய இவர் சமுத்திரத்திற்கும் மகேந்திர மலைக்கும் அதிபதி. இவ்வரசர் எதிரிகளுடன் போர் புரிய படை திரட்டிக் கொண்டு செல்கையில் மதஜலத்தைப் பெருக்கும் பெரும் யானைகளைக் கொண்டு செல்வார். அக்காட்சி அருவிகள் வீழ்ந்து கொண்டிருக்கும் மகேந்திரமலையே முன் செல்வது போல் தோன்றும். இவரது யானைகள் மலை போல் உள்ளன. மகேந்திரமலை தொடங்கி சமுத்திரம் வரையில் உள்ள பூமிக்கு அரசர் என்பது கருத்து. வில்லில் கட்டப்பட்டுள்ள நாண்கயிற்றை இழுத்து விடும்பொழுது அது உராய்ந்து அவ்வரசனுடைய இரண்டு கைகளிலும் நீண்ட கருத்த அடையாளம் ஏற்பட்டிருந்தது. அவ்வடையாளங்களைப் பற்றி கவி சுனந்தை கூறுவதாகப் புனைந்து கூறுகிறார். அடிக்கடி ஹேமாங்கதர் பகைவர்களை வென்று அவர்களின் ராஜ்ய லட்சுமிகளை சிறைப்பிடித்து வருவதால் ராஜ்ய லட்சுமிகள் பலரும் தாம் முன்பிருந்த இடத்தை விட்டு பிரிய நேரும் வருத்தத்தினால் அழுதனர். மையோடு கலந்த அவர்களது கண்ணீர் வழிந்து அவர்கள் வந்த வழிகள் போலும் உள்ளன அவ்வரசனின் புஜங்களில் நான்கயிற்றுக் கோடுகள். இவ்வரசருடைய அரண்மனையின் ஜன்னல்கள் மூலமாக பார்க்கக் கூடிய தூரத்தில் சமுத்திரம் உள்ளது. யாம வாத்தியங்களின் ஒலி கேட்காதவாறு சமுத்திரம் முழங்குகின்றது. அவ்வொலியைக் கேட்டே இவர் காலையில் துயிலெழுகின்றார். யாம வாத்தியம் செய்யும் வேலையைச் சமுத்திரம் செய்து விடுவதால் யாம வாத்தியம் பயனற்றதாகின்றது. யாம வாத்தியம் என்பது அரசர்களின் அரண்மனையில் நேரத்தை தெரிவிக்க ஒவ்வொரு ஜாமத்திலும் வாசிக்கப்படும் வாத்தியம். கலிங்க மன்னரை தூக்கத்தினின்றும் எழுப்புவது சமுத்திர கோஷமே, யாம வாத்தியம் அல்ல.
அச்சமுத்திரத்தின் கரைகளில் பனை மரங்கள் உள்ளன. அம்மரங்கள் காற்றில் சலசலப்புச் சத்தத்தைச் செய்கின்றன. அங்கு வீசும் காற்று லவங்கம் உற்பத்தியாகும் தீவுகளிலிருந்து வருவதால் காற்றில் லவங்க புஷ்ப வாசனை வீசுகின்றது. அத்தகைய காற்றினால் சிரமம் நீங்கப் பெற்று களிப்பாயாக. மிக முயற்சி செய்து அடையும் தருவாயிலும் செல்வம் துரதிருஷ்டமுள்ள மனிதனிடம் செல்வதில்லை. அதுபோன்று சுனந்தையால் தூண்டப்பட்டும் அழகிய அவ்விந்துமதி ஹேமாங்கதனுக்குக் கிட்டவில்லை. ஏனெனில் இந்துமதியை உண்மை அழகுதான் வசீகரிக்குமே அன்றி வெற்று வர்ணனை வசப்படுத்தாது. தேவதை போன்ற அழகுடையவனும் பாம்பின் பெயரில் ஒன்றைப் பெயராக உடைய நகருக்குத் தலைவனுமான பாண்டியன் எதிரிற் சென்று சுனந்தை இந்துமதிக்கு இவ்வாறு கூற ஆரம்பித்தாள். கவி இச்லோகத்தில் அரகாக்யஸ்ய புரஸ்ய என்ற சொற்களால் எந்த நகரத்தை பாண்டியர்களின் ராஜதானியாக கூறுகின்றார் என்பது தெளிவாக இல்லை. உரையாசிரியர்கள் கூறுவதும் பொருத்தமாயில்லை. மல்லிநாதர் பாண்டிய தேசத்தில் கான்ய குப்ஜ நதியின் கரையிலுள்ள நாகபுரம் என்றும், அருணகிரிநாதர் பாண்டிய நாட்டில் காயக்குடி என்ற நதியின் கரையிலுள்ள நாகபுரம் என்றும் கூறுவர். தற்கால வடநாட்டுப் புலவர்களில் ஒருவர் இது ராஜ மகேந்திரத்திற்கு அருகிலுள்ள நாகப்பட்டினம் என்றார். பாம்பின் பெயர்கள் பலவற்றில் ஹாலாஸ்யம் என்பதும் ஒன்று. வாயிலே விஷமுடையது என்பது பதப்பொருளாகி இச்சொல் பாம்பைக் குறிக்கின்றது. மதுரைக்கு ஹாலாஸ்யம் என்ற பெயர் புராணங்களில் காணப்படுவதால் அரக என்பதின் பிரதிபதமான ஹாலாஸ்ய என்பதைக் கொண்டு இச்சொல் மதுரையைக் குறிப்பதெனக் கொள்ள வேண்டும். பாண்டியர்களுக்கு மதுரையே தலைநகராக இருந்ததன்றி வேறு எதுவும் இருந்ததில்லையாதலால் இது பொருந்துகின்றது. பாண்டிய மன்னன் ஒருவன் மதுரையின் எல்லையைக் காட்டும்படி சிவபிரானிடம் வேண்ட, அவர் தமது ஆபரணமான சர்ப்பம் ஒன்றை ஏவவும் அப்பாம்பு மண்டலமிட்டு நகர எல்லையைக் காட்டியதால் நகருக்கு ஹாலாஸ்யம் எனப் பெயர் வந்ததென ஹாலாஸ்ய மாஹாத்மியம் கூறும். ஹாலாஸ்யம் என்பது தமிழில் ஆலவாய் என வழங்குகிறது. தமிழ் இலக்கியங்களில் மதுரைக்கு நாகபுரம் என்ற பெயரும் காணப்படுகின்றது. நாகமாபுரத்து வாழ்வோன் என்பது நம்பியின் திருவிளையாடற் புராணம். பின் இச்சொல் தாமிரபரணியின் முகத்துவாரத்திற்கு அருகிலுள்ள கொற்கை என்னும் இடத்தைக் குறிப்பதாகக் கொள்வர் சிலர். ஏனெனில் பாண்டிய வம்ச இளவரசர்களும் இராஜ பிரதிநிதிகளும் கொற்கையில் இருந்ததாகக் கூறுவர். பவணதூதம் என்ற நூலின் ஆசிரியர் தோயி என்பவர் கொற்கையை புஜக நகரம், உரகபுரம் என்ற பெயர்களால் அழைப்பதும் இதற்கு ஆதரவு அளிக்கின்றது. அடுத்த ஸ்லோகத்திலேயே பாண்டியர் முத்து மாலை அணிந்திருந்ததாகக் கூறுவதும் முத்து குளிக்கும் இடமான கொற்கையை நினைவூட்டும். சகோர பக்ஷியின் கடைக்கண் சிவந்து இருக்கும். அதுபோல் இந்துமதியின் கடைக்கண் செவ்வரியோடி அழகுடன் இருந்ததால் அவளது கண்கள் சகோர பக்ஷியின் கண்களுக்கு ஒப்பிடப்பட்டன.
கழுத்தில் முத்து மாலைகளைத் தரித்து உடலில் சிவந்த சந்தனத்தைப் பூசிக்கொண்டிருக்கும் இப்பாண்டிய மன்னர் இளம் சூரியனின் செந்நிறக் கதிர்கள் பட்டுத் தாழ்வரை சிவந்து அருவிகளுடன் விளங்கும் இமயமலை போல் இருக்கிறார். சிறந்த ஒரு வகைச் சந்தனம் ஹரிச்சந்தனம். இவ்வகைச் சந்தனக்கட்டை வெட்டப்பட்ட பொழுது சிவந்தும் இழைத்த பொழுது பொன்னிறமுடையதுமாக இருக்கும் என்பர். சேதே ரக்தை கஷே பீதம் ஹரிச்சந்தனம் உச்யதே என்றதும் காண்க. குங்குமப்பூ என்றும் கூறலாம். விந்தியமலை உயர்ந்து வளர்ந்த பொழுது அதை வளரவொட்டாமல் தடுத்தவரும் கடல் நீரை மிச்சமின்றி குடித்தவருமான அகஸ்தியர் பாண்டிய மன்னரை அவபிருத ஸ்நான முடிவில் அன்பினாலே நீர் சௌகரியமாக ஸ்நானத்தை செய்து முடித்தீரா என கேட்கிறார். அகஸ்தியர் போன்ற முனிவர்கள் வியக்கும் வண்ணம் யாகங்களை பாண்டியர் செய்து வந்தனர். பெருமை பெற்ற மகரிஷி அகஸ்தியரும் குசல பிரஸ்னம் செய்யும்படி அவருடைய அன்பையும் பெற்றவர். விந்தியமலை வளர்ந்த கதை. மேரு மலையைச் சுற்றி சூரியன் வலம் வருகிறது. அதைப்போல தன்னையும் சூரியன் சுற்றி வர வேண்டும் என எண்ணி வளர்ந்த விந்திய மலை சூரியனுடைய வழியை தடை செய்யவும் தேவர்கள் அம்மலையை வளரவொட்டாமல் செய்ய அகஸ்தியரை வேண்டினர். அவர் ஹிமாலயத்திலிருந்து தெற்கு நோக்கி புறப்பட்டு வழியில் விந்திய மலையைச் சந்தித்தார். அம்மலை முனிவரைக் கண்டு தலை வணங்கவும் அகஸ்தியர் தென் திசை சென்று தாம் திரும்பி வரும் வரை அவ்வாறே வளராமல் இருக்க வேண்டுமென்று சொல்லி தெற்கே சென்றார். ஆனால் அகஸ்தியர் திரும்பவே இல்லை. விந்திய மலையும் அவர் கூறியபடி வளராது நின்றது என்பர். அகஸ்தியர் கடல் நீரை குடித்த கதை. இந்திரன் விருத்ராசுரனை கொன்றதும் அவனைச் சேர்ந்தவர்களான காலேயர்கள் பகலெல்லாம் சமுத்திரத்தினுள் மறைந்திருந்து இரவானதும் தேவர்களை முனிவர்களையும் கொல்ல வெளிவருவார்கள். விஷ்ணுவினிடமிருந்து அவர்கள் ஒளிந்திருக்கும் இடத்தை அறிந்த தேவர்கள் கடல் நீரை குடித்து காலேயர்களை வெளிப்படுத்தும்படி அகஸ்தியரை வேண்டினர். அகஸ்தியர் அவ்வாறே சமுத்திரத்தை குடித்து காலேயர்களை தேவர்களின் கண்களுக்கு புலப்படச் செய்தார். தான் இல்லாத பொழுது ஜனஸ்தானத்தை பாண்டியர் எதிர்த்து அழித்து விடுவாரோ என்று பயந்த ராவணன் பரமசிவனை ஸ்தோத்திரம் செய்து பிரம்ம சிரஸ் என்ற அஸ்திரத்தை பெற்றுள்ள பாண்டியருடன் சமாதானம் செய்து கொண்டு இந்திரலோகத்தை வெற்றி கொள்ளச் சென்றான். ராவணனும் தனக்கு சமமானவர் என்று நினைக்கத்தக்க பெருமையுடையவர் பாண்டியர் என்பது கருத்து. பாண்டியர்கள் பரமசிவனாரது அருளால் பிரம்ம சிரஸ் என்ற பலம் பொருந்திய அஸ்திரத்தை பெற்றிருந்தனர். ஜனஸ்தானம் என்பது ராவணனுக்குரிய ஓர் இடம். பாரத தேசத்தில் தண்டகாரண்யத்தின் கீழ்ப்புறத்தில் இருந்தது என்பர். தென் திசைக்குச் சமுத்திரம் இரத்தினங்கள் பதித்துள்ள ஒட்டியாணம் போலும் உள்ளது. அத்தென் திசையை நற்குலத்தில் தோன்றிய இவர் முறைப்படி ஆண்டு வருகிறார். ஆகவே நீ இவ்வரசரை கல்யாணம் செய்து கொண்டால் ஏற்கனவே இவருக்கு மனைவியாயுள்ள பூமியுடனும் தென் திசையுடனும் சேர்ந்து நீயும் இவருக்கு மனைவியாகலாம். பூமியை அரசருடைய மனைவியாக கூறுவது போல் இங்கு தென் திசை பாண்டிய மன்னரின் மனைவியாக கூறப்பட்டுள்ளது.
மலைய மலைச் சாரல்களில் உள்ள பாக்கு மரங்களை வெற்றிலைக் கொடிகள் சுற்றிக் கொண்டுள்ளன. சந்தன மரங்களில் ஏலக் கொடிகள் படர்ந்துள்ளன. மலைய மலைச் சாரலில் தமால மரத்தின் தளிர்களால் ஆன படுக்கையில் இருந்து இன்பம் நுகரலாம். இவரை மணந்து அப்படிப்பட்டவிடத்தில் எப்பொழுதும் நீ களிப்புற்று இருக்கலாம். இவ்வரசர் நீலத் தாமரை போல் மென்மையும் நீல நிறமுமுள்ள உடலை உடையவர். நீ கோரோஜனை போல் மஞ்சளான மெல்லிய சரீரம் பெற்றவள். மின்னலும் மேகமும் சேர்ந்தது போல நீங்கள் இருவரும் மணம் புரிந்து கொள்வீர்களேயானால் உங்களுடைய அழகு மேலும் அதிகமாகக் காணப்படும். தாமரை சூரியனைக் கண்டால்தான் மலரும், சந்திர கிரணங்கள் பட்டு மலர்வதில்லை. இது தாமரையின் குற்றமும் அன்று, சந்திரனுடையதும் அன்று. ஆனால் இது ஒரு நியதி. அதைப்போல் இந்துமதி அஜனைக் கண்டே மகிழ வேண்டியவளாகவிருந்தாள். ஆகவே மற்ற அரசரை கண்டபொழுதும் அவள் மனம் விகாசம் அடையவில்லை. சுனந்தை பாண்டியனை பற்றி கூறியதெதுவும் அவள் மனத்தில் புகவில்லை. இந்துமதி ஒவ்வொரு அரசனையும் கடந்து செல்லுகையில் அவ்வவ்வரசன் முகமும் இந்துமதி மாலையிடவில்லையே என்ற வருத்தத்தால் வாடி பொலிவிழந்தது. அக்காட்சி இருபுறமும் மாளிகைகளுள்ள ராஜ வீதியில் விளக்கொன்று எடுத்துச் செல்லப்படின் விளக்கு ஒரு மாளிகையை தாண்டிச் சென்றதும் அம்மாளிகையின் வாசல் பிரகாசமின்றி இருள் அடைவது போல் இருந்தது. விளக்கு எதிரில் இருந்தால் மாளிகை பொலிவுடன் விளங்கும். அவ்வாறே இந்துமதி எதிரில் இருக்கையில் தனக்கு மாலையிடுவாள் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு அரசனும் பொலிவுடன் விளங்கினான். விளக்கு அப்புறம் சென்றதும் மாளிகை இருளடைந்து விடுவது போல் இந்துமதி அப்பாற் சென்றதும் அரசர்கள் சோபை இழந்து விட்டனர். இந்துமதி தன் எதிரில் வந்ததும் இவ்விந்துமதி நம்மை வரிப்பாளோ மாட்டாளோ என அஜன் கொண்ட சந்தேகத்தை அவனுடைய வலது கை துடிப்பு போக்கியது. வலது புஜம் துடிப்பின் ஆண்களுக்கு நன்னிமித்தம் என்று சொல்லுவர். அத்துடிப்பின் பயனை உணர்த்த அப்பொழுது அஜனது ஐயப்பாடு நீங்கியது. நன்கு மலர்ந்த ஒட்டு மாமரத்தை அடைந்த வண்டுகள் வேறு மரத்தை நாடிச் செல்ல விரும்பாதது போல அஜனிடம் வந்த இந்துமதி அவனது குற்றமற்ற அழகைக் கண்டபின் மேலே செல்ல விரும்பாமல் அங்கேயே நின்றுவிட்டாள். இந்துமதி அஜனிடம் பற்றுடையவளாக இருக்கிறாள் என்பதை அறிந்த சுனந்தை அஜனை பற்றி இவ்வாறு விரிவாகச் சொல்லத் தொடங்கினாள். இக்ஷ்வாகு வம்சத்தில் தோன்றியவரும் சிறந்த அரசரும் பல நற்குணங்களை உடையவருமான ககுத்சர் என்ற ஒரு அரசர் முன்பு இருந்தார். அவருக்குப் பின் தோன்றிய கோசல தேசத்து அரசர் அனைவரும் காகுத்ஸ்தர் என்ற பெயரினால் தங்களை அழைத்துக் கொள்ளுகின்றனர். இக்ஷ்வாகு வம்சத்தில் புரஞ்சயர் என்ற ஒரு அரசர் இருந்தார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் மூண்ட காலத்தில் எருது உருவம் கொண்ட இந்திரன் மீதேறிச் சண்டை செய்து அசுரரை அழித்தார். அதனால் ககுத்சர் என்ற பெயர் உண்டாயிற்று. அந்த ககுத்சர் எருது வடிவில் வந்த இந்திரன் மீதேறி அசுரர்களுடன் போரிட்டார். ரிஷபத்தின் மீது அமர்ந்திருக்கும் பரமசிவனைப் போல எருதின் மீதமர்ந்த ககுத்சர் அச்சமயம் காணப்பட்டார்.
ககுத்சர் அசுரர்களை சண்டையில் கொன்று விட்டதால் துக்கமடைந்த அசுரர்களின் மனைவியர் தங்கள் கன்னங்களில் வர்ணத்தினால் அலங்காரம் செய்து கொள்ளவில்லை. அத்தகைய பராக்கிரமம் உடையவர் அம்மன்னர். இந்திரனுடைய தோள் வளைகள் ஐராவதத்தை தட்டி ஓட்டுவதால் நழுவுதல் உண்டு. அவ்வளைகளை அணிந்துள்ள இந்திரனுடன் சமமாக ககுத்சர் ஒரே ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் கௌரவத்தை பெற்றவர். அப்படி அமர்ந்திருக்கையில் அவ்வரசர் அணிந்திருக்கும் தோள் வளை இந்திரனுடைய வளையுடன் உராயும். எருதுருவத்தில் இந்திரன் இருந்தபொழுது அவன் மேலேயே அமர்ந்தார். அவன் தன் சொந்த தேவ வடிவத்துடன் இருக்கையில் அவனுடன் சமமாக ஒரே ஆசனத்தில் அமரும் பெருமையை பெற்றார் ககுத்சர். ககுத்சருடைய வம்சத்தில் பிறந்த திலீபர் என்ற அரசர் மிக்க புகழ் படைத்தவர். அவர் தொன்னூற்றொன்பது யாகங்களை செய்து முடித்திருக்கிறார். நூறு யாகங்களையும் அவர் செய்து முடிக்க சக்தி உள்ளவர்தான். ஆனால் நூறு யாகங்களை செய்தவர் இந்திர பதவிக்கு வருவார் என்று சாஸ்திரங்கள் கூறுவதால் இந்திரன் திலீபர் தனது பதவிக்கு வந்துவிடுவார் என்று பொறாமை கொண்டிருந்தான். இந்திரன் பொறாமைப்பட வேண்டாம் என நினைத்து நூறாவது யாகத்தை செய்யாமல் இருந்தார் திலீப மன்னர். திலீபருடைய ஆட்சி மிகச் சிறந்தது. அவரது ராஜ்யத்தில் திருட்டு அறவே இல்லை. அவரது நகரத்தில் பெண்கள் உத்தியான வனத்திற்கு போகும் வழியில் மதுபானத்தால் மயங்கி தூங்கும் பொழுது காற்று கூட அவர்களது உடையை ஸ்பர்சியாது. எனின் வேறு எவனாவது அவர்களுடைய பொருள்களை கவரத் துணிவானா? அத்தகைய சிறந்த அரசாட்சி உடையவர் திலீப மன்னர். திலீப மன்னரது புதல்வரான ரகு மகாராஜர் திக்விஜயம் செய்து ஏராளமான செல்வத்தை சேர்த்து அச்செல்வத்தை விருத்தி செய்து விஸ்வஜித் என்ற யாகத்தை செய்தார். அந்த யாகத்திற்கு தன்னிடமுள்ள எல்லா பொருட்களையும் தட்சிணையாக கொடுத்தல் வேண்டும். அவ்வாறே எல்லாவற்றையும் யாகத்தில் செலவிட்டு மண் பாத்திரங்களையே தன்னுடைய உபயோகத்திற்கு வைத்து கொண்டிருந்தார். அத்தகைய பெரும் புகழ் படைத்தவர் ரகு. ரகுவின் புகழை பற்றி இது இவ்வளவு என்று அளந்து கூற இயலாது. அப்புகழ் மலைகளிலும் கடல்களிலும் பாதாளத்திலும் ஸ்வர்க்கத்திலும் பரவி நிலை பெற்றுள்ளது. இதோ எதிரிலிருக்கும் ராஜகுமாரர் அஜன் என பெயருள்ளவர். இந்திரனுக்கு ஜெயந்தன் பிறந்தது போல் ரகுவிற்கு புத்திரராக பிறந்தவர். ராஜ்யத்தை ஆளுவதில் அதிகம் பழக்கம் பெற முடியாத சிறு பருவத்தினராயினும் வெகு காலமாக ராஜ்யத்தை ஆண்டு பழக்கப்பட்டிருக்கிற தம் தந்தை ரகுவை போல் பெரிய ராஜ்யத்தை ஆண்டு வருகிறார். நீயும் நற்குடி பிறப்பு, அழகு, யௌவனம், அடக்கம் முதலிய நற்குணங்களை உடையவளாக இருக்கிறாய். இந்த அஜரும் அவ்வெல்லா குணங்களும் படைத்துள்ளவர். ஆகையால் இவ்வரசரை நீர் தேர்ந்தெடுப்பது மிக பொருத்தம் உள்ளது. இரத்தினம் பொன்னோடு சேர்ந்தது போல் இருக்கும் நீ இவரை அடைவது. சுனந்தை அஜனை பற்றி கூறி முடித்ததும் இந்துமதி வெட்கத்தை விட்டு அஜனை தெளிந்த மனத்துடன் ஒருமுறை கண்களால் நன்கு நோக்கினாள். சுயம்வரத்தில் தான் விரும்பியவனுடைய கழுத்தில் மாலையை இட்டு கணவனாக ஏற்றதை அறிவிப்பது வழக்கம். இங்கு இந்துமதி அஜனை பார்த்த பார்வையே மாலை போல் இருந்து அவள் அஜனை கணவனாக ஏற்றாள் என்பதை அறிவித்தது.
அஜனிடம் தனக்குள்ள விருப்பத்தை இந்துமதி வெட்கத்தினாலே சொற்களைக் கூறித் தெரிவிக்கவில்லை. ஆயினும் அவள் மனத்திலுள்ள விருப்பம் அவள் அடைந்த மயிர்க் கூச்சத்தால் நன்கு புலப்பட்டது. இந்துமதி அஜனிடம் விருப்பம் கொண்டுள்ளதை சுனந்தை அறிந்தாள். உடனே அவள் பரிகாசமாக, நாம் வேறு அரசரிடம் செல்வோமே என்று கூறினாள். அதை சகியாத இந்துமதி கண்களில் கோபம் தோன்ற அவளை பார்த்தாள். அஜனை விட்டு வேறு அரசரிடம் போக இந்துமதிக்கு விருப்பமில்லை. இந்துமதியின் மனத்திலுள்ள காதலின் உருவெனத் தோன்றிய சிவந்த ஒரு மாலையை சுனந்தையைக் கொண்டு அஜனுக்கு இந்துமதி அணிவித்தாள். மாலையின் சிவந்த வாசனை பொடி தூவி இருந்ததால் மாலை சிவந்த வெண்ணிறம் உடையதாக இருந்தது. இந்துமதி அணிவித்த மாலை தனது பரந்த மார்பில் தொங்குவதைக் கண்ட அஜன் இந்துமதியே அவளது கைகளை தன் கழுத்தில் சேர்த்து ஆலிங்கனம் செய்து கொண்டிருப்பதாக நினைத்தான். மாலையை மாலையாக எண்ணாமல் இந்துமதியின் கைகளாக எண்ணினான். இந்துமதியும் அஜனும் எல்லா வகையிலும் ஒத்திருந்தனர். இவர்களின் சேர்க்கையைக் கண்டு களிகொண்ட நகர மாந்தர்கள் அனைவரும் இவ்விருவரின் சேர்க்கை மேகங்களின்றி இருக்கும் சந்திரனிடம் நிலவொளி சேர்ந்தது போலவும் தனக்கு தகுந்த சமுத்திரத்தை கங்கை அடைந்தது போலவும் உள்ளது என்று ஒரே மாதிரியாய் கூறினர். இப்பேச்சு தங்களை இந்துமதி வரிக்காத காரணத்தால் மற்ற அரசர்களுக்கு கர்ண கடோரமாய் இருந்து மனவேதனையை தந்தது. ஜஹ்னு கன்யை என்பது கங்கையின் மற்றொரு பெயர். பகீரதன் தன் முன்னோர்களை நற்கதி அடைவிக்க கடுந்தவம் செய்து கங்கையை ஸ்வர்க்கத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்தான். அக்கங்கை பகீரதன் பின் செல்கையில் வழியில் இருந்த ஜஹ்னு முனிவரின் ஆசிரமத்தை மூழ்கடித்தது. அதனால் கோபம் கொண்ட முனிவர் அதை குடிக்கவும் பிறகு பகீரதனால் வேண்டப்பட்டு தனது காது வழியாக அந்நதியை வெளிவிட்டார். அவரிடமிருந்து வெளிவந்ததால் கங்கைக்கு ஜஹ்னுவின் புதல்வி, அதாவது ஜாஹ்னவி என்னும் பெயர் உண்டாயிற்று. இந்துமதி அஜனுக்கு மனைவியாகப் போகிறாள் என்று அறிந்ததால் அஜனை சேர்ந்தோர் அனைவரும் மிக மகிழ்வெய்தினர். தங்களுக்கு இந்துமதி கிடைக்காததால் மற்ற அரசர்கள் அனைவரும் வருத்தமுற்றனர். இந்நிலையிலுள்ள அச்சபை ஒரு தடாகத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சூரியன் உதித்ததும் தாமரைகள் மலரும், ஆம்பல்கள் கூம்பும். ஒரு புறம் மகிழ்ச்சியுள்ள ஜனங்களையும் மற்றொரு புறம் களிப்பற்ற அரசர்களையும் உடைய அச்சபை விடியற்காலையில் மலர்ந்த தாமரைகளையும் குவிந்த ஆம்பல்களையும் உடைய தடாகம் போல் இருந்தது. ஆறாவது சர்க்கம் முற்றிற்று.